தாய்க்காக அழுத பிள்ளை தாலாட்டில் படுப்பது போல் தமக்காக அழுபவர்க்கு தரணியில் ஏதில்லை. வாழ்ந்தவரை பின்தொடர்ந்தால் வழிமாறத் தேவையில்லை. வலியோடு வாழ்ந்தவர்க்கு வழியொன்றும் இடரில்லை. வழக்கமாக சிலருக்கு வழியேதும் புரிவதில்லை.
வணக்கம் அன்பு உறவுகள். இன்றைய கவியொலியில்
கவிஞர் நீலையூர் சுதா அவர்கள் சிந்தனையில்
உறவுகளின் பெருமையை உணர வைக்கும் கிராமம்.
கிராமம்.
வாய்க்காலுக்குள் பூத்த மலர் வாடாது நிற்பது போல் வயலோடு சேர்ந்த மக்கள் வாயார உண்பது போல். வாய்க்காலுக்குள் பூத்த மலர் வாடாது நிற்பது போல் வயலோடு சேர்ந்த மக்கள் வாயார உண்பது போல்.
தாய்க்காக அழுத பிள்ளை தாலாட்டில் படுப்பது போல் தமக்காக அழுபவர்க்கு தரணியில் ஏதில்லை. தாய்க்காக அழுத பிள்ளை தாலாட்டில் படுப்பது போல் தமக்காக அழுபவர்க்கு தரணியில் ஏதில்லை. வாழத்தான் வாழ்க்கை என்றால் வாழ்வினிலே தோல்வி இல்லை. வாழத்தான் வாழ்க்கை என்றால் வாழ்வினிலே தோல்வி இல்லை. வாழ்ந்தவரை பின்தொடர்ந்தால் வழிமாறத் தேவையில்லை. வாழ்ந்தவரை பின்தொடர்ந்தால் வழிமாறத் தேவையில்லை. வலியோடு வாழ்ந்தவர்க்கு வழியொன்றும் இடரில்லை. வழக்கமாக சிலருக்கு வழியேதும் புரிவதில்லை. வலியோடு வாழ்ந்தவர்க்கு வழியொன்றும் இடரில்லை. வழக்கமாக சிலருக்கு வழியேதும் புரிவதில்லை. கனவுதனை கண்டவர்கள் கலைந்து விடவிட்டதில்லை. கல்வியோடு கலாச்சாரம் விட்டுச் செல்ல முனைந்ததில்லை.
கனவுதனை கண்டவர்கள் கலைந்து விட விட்டதில்லை. கல்வியோடு கலாச்சாரம் விட்டுச் செல்ல முனைந்ததில்லை. நினைவுகளாய் மனதினிலே நிகழ்ந்தவற்றை சுமந்ததில்லை. நீண்டதொரு நோக்கற்று நிறைவாக வாழ்ந்ததில்லை. நினைவுகளாய் மனதினிலே நிகழ்ந்தவற்றை சுமந்ததில்லை. நீண்டதொரு நோக்கற்று நிறைவாக வாழ்ந்ததில்லை. வளமாக கல்வி பெற வசதியொன்றும் இருக்கவில்லை. வளாகத்துள் செல்வதற்கு வருந்தாமல் படித்ததில்லை. வளமாக கல்வி பெற வசதி ஒன்றும் இருக்கவில்லை. வளாகத்துள் செல்வதற்கு வருந்தாமல் படித்ததில்லை. படித்தவற்றை பலரோடு பகிராது விட்டதில்லை. படைப்பினிலே தமிழ் மொழியை பறைசாற்றத் தவறவில்லை. படித்தவற்றை பலரோடு பகிராது விட்டதில்லை. படைப்பினிலே தமிழ் மொழியை பறைசாற்றத் தவறவில்லை. அன்னையோடும் தந்தையோடும் அன்பின்றி இருக்கவில்லை. அன்றாடம் வேலை செய்ய அப்போது மறக்கவில்லை. அன்னையோடும் தந்தையோடும் அன்பின்றி இருக்கவில்லை. அன்றாடம் வேலை செய்ய அப்போது மறக்கவில்லை. எம்மை போலவரையும் எண்ணாது பார்த்ததில்லை. எதிர்பார்த்த எதிலுமே ஏமாந்து தோற்றதில்லை. எம்மை போலவரையும் எண்ணாது பார்த்ததில்லை. எதிர்பார்த்த எதிலுமே ஏமாந்து தோற்றதில்லை. காலையிலே கோவில் மணி கேட்காமல் எழுந்ததில்லை. காகமெல்லாம் கரைந்து வர காணாது விழித்ததில்லை. காலையிலே கோயில் மணி கேட்காமல் எழுந்ததில்லை. காகமெல்லாம் கரைந்து வர காணாது விழித்ததில்லை. பசுவினிலே பால் கறந்து பருகாது இருந்ததில்லை. பட்டினியை அறியாத வாழ்க்கையினை வாழ்ந்ததில்லை. பசுவினிலே பால் கறந்து பருகாது இருந்ததில்லை. பட்டினியை அறியாத வாழ்க்கையை வாழ்ந்ததில்லை.
கிராமத்து வாழ்க்கையிலே சிரமத்தை கண்டதில்லை. கிரமமாய் முன்னேறா மனிதர்கள் அங்கில்லை. கிராமத்து வாழ்க்கையிலே சிரமத்தை கண்டதில்லை. கிரமமாய் முன்னேறா மனிதர்கள் அங்கில்லை. தமக்கென்று வாழுகின்ற தலைமுறைகள் ஏதுமில்லை. தன்மானம் இழந்து விட்டால் தங்களையே மதிப்பதில்லை. தமக்கென்று வாழுகின்ற தலைமுறைகள் ஏதுமில்லை. தன்மானம் இழந்து விட்டால் தங்களையே மதிப்பதில்லை. நன்றி அன்புள்ளங்களே. நன்றி கவிஞர் நீலையூர் சுதா அவர்கள். மீண்டும் ஒரு கவியொலியில் உங்களை சந்திக்கும் வரை வணக்கம்.